சௌராஷ்டிரா என அழைக்கப்படும் சமுதாய மக்கள் இந்தியாவில் குஜராத் மாநிலத்தின் சௌராஷ்டிரா தீபகற்ப பகுதியை பூர்வீகமாக கொண்டவர்கள். தற்போது குஜராத் மாநிலத்தில் உள்ள கிர் சோம்நாத் பகுதி, தேவபூமி துவாரகை மாவட்டம், அம்ரேலி மாவட்டம், போர்பந்தர் பகுதி, ஜாம்நகர் மாவட்டம், ராஜ்கோட் பகுதி, பவநகர் மாவட்டம், மோர்பி மாவட்டம், சுரேந்திரநாத் பகுதி, போடாட் மாவட்டம், ஜூனாகத் மாவட்டம் மற்றும் அலகாபாத் மாவட்டத்தின் கிழக்கு மற்றும் தென்கிழக்கு பகுதிகளில் வாழ்ந்தவர்கள். டெல்லி சுல்தானியர்களின் அச்சுறுத்தல் காரணமாக இம்மக்கள் கிபி 1025 முதல் சௌராஷ்டிர தீபகற்ப பகுதியை விட்டு வெளியேறி தற்கால மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடக மாநிலங்களில் தங்கி புலம்பெயர்ந்து இறுதியாக தமிழ்நாட்டை தாயமாக கொண்டு வாழ்ந்து வருகின்றனர். 1024, 1025ஆம் ஆண்டுகளில் கஜினி முகமது சௌராஷ்டிர தேசத்தினையும் சோமநாதபுரத்தையும் உள்ள சிவன் கோவிலையும் சூறையாடிய பின் அங்கு வாழ்ந்த சௌராஷ்டிரர்களின் பெரும் பகுதியினர் தேவபூமி துவாரகை மாவட்டத்தின் தலைமையகமான காம்பாலியம் நகரத்தில் குடியேறி 60 ஆண்டுகள் வாழ்ந்த பின் தற்போதைய மகாராஷ்டிரத்தில் உள்ள தேவகிரியில் குடியேறி 300 ஆண்டுகள் வாழ்ந்தனர். பின்னர் டில்லி சுல்தான் அலாவுதீன் கில்ஜியின் படைத்தலைவரான மாலிக் கபூர் தேவகிரியை 1307இல் கைப்பற்றிய பின்பு விஜயநகர பேரரசில் 1312இல் குடியேறினார்கள். விஜயநகர பேரரசு பாமினி சுல்தான்களால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட பின்னர் சௌராஷ்டிர சமூக மக்கள் 1575ஆம் ஆண்டுக்கு பின்னர் தஞ்சை நாயக்கர்கள் மற்றும் மதுரை நாயக்கர்கள் ஆண்ட தமிழ்நாட்டின் மதுரை, கும்பகோணம், சேலம், தஞ்சாவூர், பரமக்குடி, ராமநாதபுரம், திருநெல்வேலி, நாகர்கோவில் போன்ற பகுதிகளில் குடியேறினார்கள். இவர்கள் சௌராஷ்டிரத்திலிருந்து வெளியேறி விஜயநகர பேரரசில் குடியேறிய ஆண்டான கிபி 1312ஆம் ஆண்டு முதல் சௌராஷ்டிர விஜயாப்தம் துவங்குகிறது. தமிழ் நாட்காட்டியின்படி சித்திரை மாதம் முதலாம் நாள் சௌராஷ்டிரர்களின் புத்தாண்டு துவங்குகிறது. 14 ஏப்ரல் 1312 முதல் 13 மார்ச் 2019 முடிய உள்ள காலம் வரை சௌராஷ்டிர விஜயாப்தம் 707 ஆண்டுகள் நிறைவு பெற்றுள்ளது. 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் மொத்தம் 2 மில்லியன் சௌராஷ்டிர மக்கள் வாழ்கிறார்கள். இந்திய மத்திய அரசு சௌராஷ்டிர சமூகத்தை இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரில் சேர்த்துள்ளது. தமிழ்நாடு அரசு சௌராஷ்டிர சமூகத்தை பிற்படுத்தப்பட்டோர் வகுப்பில் சேர்த்துள்ளது. சௌராஷ்டிர மொழி பேசும் மக்கள் தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம், ஆரணி, ஆம்பூர், வாலாஜாபேட்டை, புவனகிரி, சிதம்பரம், சேலம், அம்மாப்பேட்டை, நாமக்கல், ராசிபுரம், பரமத்தி, தஞ்சாவூர், திருப்புவனம், தாராசுரம், துவரங்குறிச்சி, திருவாரூர், கும்பகோணம், திருவையாறு, அம்மையப்பன், சேலம், தஞ்சாவூர், ஐயம்பேட்டை, திருச்சி, உறையூர், திருவேப்பூர், இலுப்பூர், பரம்பூர், அறந்தாங்கி, திண்டுக்கல், பெரியகுளம், நிலக்கோட்டை, மதுரை, பரமக்குடி, யமனேஸ்வரம், ராமநாதபுரம், பாளையங்கோட்டை, கிளாக்குளம், வெள்ளாங்குழி, புதுக்கோட்டை, வீரநல்லூர், நாகர்கோவில் அருகே உள்ள கோட்டாறு மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் பரந்து வாழ்ந்து வருகிறார்கள். சௌ என்னும் சொல் இந்தி மொழியில் 100 எனவும், ராஷ்டிரம் என்னும் சொல்லிற்கு பரந்த நிலப்பகுதிகள் அல்லது நாடு என்று பொருள்படும். 100 பகுதிகளில் வாழ்ந்தவர்கள் இவர்கள். எனவே இந்தி மொழியில் சௌராஷ்டிரர் என அழைக்கப்பட்டனர். மேலும் சௌரம் என்னும் சொல் சமஸ்கிருதம் மொழியின் சூரியனை குறிக்கும். சௌராஷ்டிர மக்கள் சூரியனை வணங்குவார்கள் என்று பொருள்படும். ஸ்ரீ கிருஷ்ணனும் சூரியனை வழிபடும் மரபினர் என்பது இங்கு அவர்கள் அந்த பெயர் வருவதற்கு ஒரு காரணமாக அமைந்துள்ளது. சௌராஷ்டிரர்களின் சமுதாயம் பண்டைய வேதகால 64 ரிஷிகளின் பெயர்களில் கோத்திரங்களாக பிரிந்துள்ளனர். ஒரே கோத்திரத்தில் பிறந்தவர்கள் திருமண உறவு வைத்துக் கொள்வது இல்லை. இவர்கள் யசூர்வேதம் ஆபஸ்தம்ப சூத்திரத்தின்படி அனைத்து சடங்குகள் இந்த சமூக புரோகிதர்கள் செய்கின்றனர். ஒரு கோத்திரத்தில் பல குடும்ப பெயர்கள் கொண்டுள்ளது. பெரும்பாலும் குடும்ப பெயர்கள் காரண பெயர்களாலும் பட்ட பெயர்களாலும் அழைக்கப்படுகிறது. இவர்கள் பேசும் மொழி சமஸ்கிருதத்தின் பேச்சு மொழியான பிராகிருதம் என்ற குடும்ப மொழியிலிருந்து பிரிந்து கிளை மொழியான சௌரசேனி மொழியாக மாறியது. இந்த சௌரசேனி மொழியைத்தான் சௌராஷ்டிரர்கள் அவர்கள் நாட்டில் இருந்தபோதே பேசினார்கள். இந்த மொழி குறித்து 1861 மற்றும் 1907 ஆகிய ஆண்டுகளில் ராண்டேல் மற்றும் ராபர்ட் கால்டுவெல் ஆகியவர்கள் ஆய்வு செய்து தமிழ்நாட்டு சௌராஷ்டிரர்கள் பேசும் மொழி சௌரசேனி என்று உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்தியாவின் மேற்கு பகுதியில் புழக்கத்தில் இருந்த பிராகிருத மொழியிலிருந்து வந்தவர்கள்தான் இவர்கள். சௌராஷ்டிரி, அவதி மற்றும் மகாராஷ்டிரி மொழிகள் சௌரசேனி மொழியிலிருந்து வந்தவைகள்தான் இன்றைய குஜராத்தி மற்றும் ராஜஸ்தானி மொழிகள் என்று கலை களஞ்சியம் கூறுகிறது. பகுதி 7 பக்கம் 301 இது குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வாழும் சௌராஷ்டிரா சமுதாயத்தினர் பேசும் மொழியை சௌராஷ்டிரம் என்று அழைக்கிறது. இவர்கள் பயன்படுத்தும் சௌராஷ்டிர மொழி எழுத்து வடிவத்தை மதுரை பேராசிரியர் தோமு ராமராய் 1852 ஆண்டு முதல் 1913 என்ற ஆண்டு வரை சௌராஷ்டிர மொழி அறிஞர் வடமொழி பேராசிரியரான சதுர்வேதி இலக்குமணாச்சாரியார் என்பவரின் உதவியுடன் சௌராஷ்டிர மொழி எழுத்துக்களை சீர்திருத்தி புதிய வடிவில் சௌராஷ்டிர மொழியில் பல பாடநூல்கள் அச்சிட்டு வெளியிட்டுள்ளார். இம்மொழிக்கான இலக்கணத்தை மதுரை தோமு ராமராய் மற்றும் சேலம் புட்டானா அழகையர் இவர்கள் செம்மைப்படுத்தி புதிய இலக்கண நூல்களாக அச்சிட்டு வெளியிட்டுள்ளார்கள். இந்த சமூகத்தில் பலர் புகழ்பெற்று விளங்கியுள்ளார்கள். அவர்களை பற்றி காணலாம். வெங்கடராம பாகவதர், வேங்கட சூரி சுவாமிகள், நடன கோபால நாயகி சுவாமிகள், K V Ramachari, L K Tulsiram, T K Rama, N M R Subbaraman, N M R Krishnamurthy, PSA Krishna Iyer, M V Venkatram, C S Ramachari, K L N Krishnan, K L N Janakiram, N M R Krishnamurthy, PSA Krishnappa Iyer, M V Venkatram, PKR Lakshmikantham, Cousin Anandan, K R Sethuraman, P V Narasimha Bharathi, Padmashri T M Soundararajan, A L Raghavan, Leelavathi, K S Ramakrishnan, S S Saravanan, தா கு சுப்பிரமணியன் போன்றோர்கள் இந்த சமூகத்தில் பிறந்து புகழ்பெற்று விளங்கியவர்கள். கேரளாவில் உள்ள அரியங்காவு ஐயப்பன் கோவிலில் மார்கழி மாத திருவிழாவின் போது சௌராஷ்டிர சமூகத்தினருக்கு தனி மரியாதை அளிக்கப்படுகிறது. அதாவது இங்குள்ள தர்ம சாஸ்தாவிற்கு சௌராஷ்டிர பெண்ணை திருமணம் முடிக்கும் நிகழ்வாக ஒரு விழா உள்ளது. அதன்படி அரியங்காவு தேவஸ்தான சௌராஷ்டிர மகாஜன சங்கத்தினர் இங்கு பெண் வீட்டார் என்கிற முறையில் திருமணத்திற்கு வேண்டிய பொருட்களோடு வந்து ஓரிடத்தில் தங்கி திருமண ஏற்பாடுகளை செய்கிறார்கள். பிள்ளை வீட்டார் செய்ய வேண்டிய மரியாதைகளை மறக்காமல் முதல் நாள் பாண்டிய அரசன் பணமுடிப்பு அளிக்கும் சடங்கையும் தேவஸ்தானத்தார் நிறைவேற்றி வைக்கின்றார்கள். அன்று சௌராஷ்டிரர்கள் குடும்பத்தோடு மணப்பெண்ணை திருமணத்துக்கு அழைத்து வரும் வழக்கம் அவர்களிடம் உள்ளது. அங்குள்ள பகவதியையும் வணங்கி வருகின்றனர். 1975ஆம் ஆண்டுக்கு முன்னர் பெரும்பாலான சௌராஷ்டிர மக்கள் பட்டுச்சேலை, பட்டு வேட்டி, சருகை வெட்டி, கோடம்பாக்கம் சேலைகள் மற்றும் சுங்குடி சேலை நெய்பவர்களாக இருந்தனர். மேலும் பருத்தி நூல், சாய பவுடர் விற்பனையாளர்களாகவும் சாய பட்டறைகளையும் நடத்தி வந்தனர். கைத்தறி நெசவு வளர்ச்சி குன்றியதால் தற்போது இந்த மக்கள் மின்னியல் மற்றும் மின்னணுவியல் கருவிகள் விற்பனை மற்றும் கணினி தொழில்நுட்ப தொழிலில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இந்த மக்களின் சேலம் நகரத்தின் செவ்வாய்ப்பேட்டை பகுதியில் வாழ்பவர்கள் வெள்ளி கொலுசு போன்ற நகை உற்பத்தியாளராக வாழ்ந்தனர்.
சௌராஷ்டிரர்களை பற்றி ஏ. சே. சாண்டர்ஸ் என்பவர் 1927இல் ஆய்வு நூல் ஒன்றை எழுதினார். மேலும் இம்மக்களின் மொழி, கலாச்சாரம், வரலாறு மற்றும் இலக்கியங்கள் குறித்து பல இந்திய அறிஞர்களும் மேலை நாட்டு அறிஞர்களும் ஆராய்ச்சி செய்து ஆய்வு கட்டுரைகள் எழுதியுள்ளனர். அவற்றை காணலாம். தர்ஸ்டன் எட்கர் 1909ஆம் ஆண்டு தென்னிந்திய சமூகங்களும் பழங்குடியினரும் என்ற நூலை எழுதியுள்ளார். எச். என். ராண்டல் என்பவர் 1949ஆம் ஆண்டு மதுரை சௌராஷ்டிரர்கள் குறித்தான ஆய்வு நூல் வெளியிட்டுள்ளார். வி. சுந்தரராமையர் 1964ஆம் ஆண்டு சௌராஷ்டிர பிராமணர் சரித்திரம் என்ற நூலை எழுதியுள்ளார். ஐ.ஆர். தவே 1976ஆம் ஆண்டு தென்னிந்திய சௌராஷ்டிரர்கள் மொழி, இலக்கியம் மற்றும் கலாச்சாரம் குறித்தான ஆய்வு நூலை ராஜ்கோட் சௌராஷ்டிரா பல்கலைத்தின் மூலம் வெளியிட்டுள்ளார். எம்.எஸ். கோபாலகிருஷ்ணன் 1966ஆம் ஆண்டு சென்னை மாநில சௌராஷ்டிர சமூக ஆய்வு கட்டுரையை வெளியிட்டுள்ளார். ஜப்பான் சௌராஷ்டிரர்களின் வாய்மொழி இலக்கியங்கள் குறித்தான ஆய்வு நூல் 1979ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டுள்ளது. 1990ஆம் ஆண்டு திருப்பதி வாழ் சௌராஷ்டிரர்களின் மொழி ஆய்வு நூல் வெளியிடப்பட்டுள்ளது. 1990 சௌராஷ்டிரம் ஆங்கில மொழி அகராதியை ஜப்பான் வெளியிட்டுள்ளது. முனைவர் we. Renuka Devi திருச்சியில் உள்ள பிரியா பதிப்பகம் மூலம் An Indo Aryan Language in Madurai என்ற கட்டுரை வெளியிட்டுள்ளார். இவர்களில் இந்த சமுதாயத்தினர் சாகித்ய அகாடமி விருதும் பெற்றிருக்கிறார்கள். சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் காதுகள் என்னும் தமிழ் நாவலுக்கு எம்.வி. வெங்கட்ராம் ஆவார். இவர் கும்பகோணத்தை சார்ந்தவர். மொழி சிறுபான்மையர் பேசும் மொழியின் மேம்பாட்டிற்காக சாகித்ய அகாடமி நிறுவனம் வழங்கும் சாகித்ய அகாடமியின் பாஷா சம்மான் விருதுகள் 2006ஆம் ஆண்டில் சௌராஷ்டிர மொழி வளர்ச்சிக்கு பாடுபட்ட KR Sethuraman மற்றும் தாக்கு சுப்பிரமணியன் ஆகியோருக்கு வழங்கப்பட்டது. 21 டிசம்பர் 2016 அன்று மதுரை TR தாமோதரனுக்கும் கோயம்புத்தூர் சரோஜா சவுந்தரராஜனுக்கும் சேர்த்து கூட்டாக பாஷா சம்மன் விருதுகள் வழங்கப்பட்டன. 1949ஆம் ஆண்டு நூலாசிரியர் HN Randall தென்னிந்திய சௌராஷ்டிரர்கள் என்ற நூலை வெளியிட்டுள்ளார் என்ற கட்டுரையை வெளியிட்டுள்ளார். சௌராஷ்டிர பிராமணர்கள் என்ற கட்டுரையை நூலாசிரியர் KA Annasamy Sathiriyar 1914ஆம் நாள் வெளியிட்டுள்ளனர். சௌராஷ்டிரர் முழு வரலாறு என்ற கட்டுரை 2008ஆம் ஆண்டு நூலாசிரியர் KR Sethuraman வெளியிட்டுள்ளார்.
இவ்வாறு பல சிறப்புகள் இந்த சௌராஷ்டிர சமுதாயத்துக்கு உண்டு. வணிகத்தில் உழைத்து முன்னேறி பொருளாதாரத்தில், கல்வியில், வணிகத்தில் சிறந்த விளங்கும் சமூகமாக சௌராஷ்டிரர் சமூகம் இன்று உயர்ந்து நிற்கிறது. தமிழகம் முழுவதும் பரவி வாழும் இவர்கள் வெளிநாடுகளிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் பல ஆய்வுகள் இவர்களின் வரலாறு பற்றி கூறுகிறது. சௌராஷ்டிரா முதன்மையாக இந்தியாவின் மேற்கு பகுதியில் உள்ள ஒரு பிராந்தியமாக அறியப்படுகிறது மற்றும் இந்த பகுதியில் உள்ள மக்கள் குஜராத்தி மொழி பேசுகிறார்கள். சௌராஷ்டிரா என்பது தென்னிந்தியாவில் சௌராஷ்டிரிய சமூகத்தால் பேசப்படும் ஒரு மொழி. சௌராஷ்டிர சமூகம் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு குஜராத்தின் சௌராஷ்டிரா பகுதிக்கு இடம்பெயர்ந்துள்ளது. ஆனால் இன்று வரை கலாச்சாரத்தில் ஒற்றுமைகள் உள்ளன. சௌராஷ்டிரர்களின் தெற்கு நோக்கிய பரப்பளவு அடிக்கடி முஸ்லிம் படையெடுப்புகளால் துண்டாடப்பட்டதாக தெரிகிறது. குறிப்பாக கஜினியின் முகமது அவர்களின் தாயகம் மற்றும் அதனால் ஏற்பட்ட உறுதியற்ற தன்மை, மொழி மற்றும் சமூகத்தின் சூழலில் சௌராஷ்டிரா என்பது சௌராஷ்டிரா, சௌராஷ்டிரம், சௌராஷ்டிரம் போன்ற சில மாறுபாடுகளுடன் எழுதப்பட்டுள்ளது. சௌராஷ்டிரா என்பது குஜராத்தின் அரைவட்ட பகுதியில் அரபிக்கடலின் வடமேற்கில் அமைந்துள்ள ஒரு புவியியல் பகுதி. அரசியல் ரீதியாக சௌராஷ்டிரா என்பது போர்பந்தர், ஜூனாகத், அம்ரேலி, பாவ்நகர், ஜாம்நகர், ராஜ்கோட் அண்ட் சுரேந்திர நகர் ஆகிய 7 மாவட்ட பகுதிகளை உள்ளடக்கியது. மகாபாரதம் மற்றும் வேத காலத்தில் இருந்து சௌராஷ்டிரா என குறிப்பிடப்படும் சில காலப்பகுதிகளில் வேறு சில பெயர்களும் உள்ளன. சுராஷ்டிரா என்றுதான் அப்போது காலகட்டத்தில் அழைக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதி மீண்டும் சுரஸ்ட் ட்ரீன் அல்லது 1ஆம் நூற்றாண்டில் எரித்திரேயன் கடலின் பெரிப்ளஸில் சரோஸ்டஸ் என்று குறிப்பிடுகிறது. சௌராஷ்டிரா என்பது மத்திய மேற்கு இந்தியாவின் ஒரு இடமாகும். இது குஜராத்தின் வாய்மொழியின் தீபகற்ப கடல் குஜராத் மேப் ஷோரில் அமைந்துள்ளது. தீபகற்பம் கத்தியவார் என்றும் அழைக்கப்படுகிறது. தீபகற்பமானது வடக்கு நோக்கி ஆக்கிரமித்துள்ள கட்சி மண்டலத்துடன் பொதுவானது. சௌராஷ்டிரா அல்லது சோரத் தெற்கு பகுதிகளை உருவாக்குகிறது. கிழக்கு பகுதியில் காம்பே வளைகுடா உள்ளது. சௌராஷ்டிரம், சௌராஷ்டிரம், சௌராஷ்டிரா, பட்டுநூல்காரர், பால்கர், சௌராஷ்டிரா போன்ற மாற்று பெயர்கள் மற்றும் எழுத்துப் பிழைகள் மற்றும் கத்தியவார் சௌராஷ்டிராவின் இந்தோ ஆரிய மொழியின் பெயரையும் கொண்டுள்ளது.
சௌராஷ்டிரா பகுதியில் இப்போது சௌராஷ்டிர மொழி பேசப்படாவிட்டாலும் பல நூற்றாண்டுகளுக்கு முன் தென்னிந்தியாவிற்கு புலம்பெயர்ந்து குறிப்பாக தமிழகத்தின் மதுரை, பரமக்குடி, சேலம், தஞ்சை போன்ற நகரங்களிலும் ஆந்திராவின் ஒரு பகுதியிலும் குடியேறிய இப்பகுதி மக்கள் இன்னும் பாதுகாத்து வருகின்றனர். சௌராஷ்டிரா மொழி பேசுங்கள். இந்த மொழியின் ஸ்கிரிப்ட் தேவநாகரி எழுத்தில் இருந்து பெறப்பட்டது மற்றும் நவீன குஜராத்தியுடன் ஒற்றுமையை பகிர்ந்து கொள்கிறது. இருந்தாலும் 11ஆம் நூற்றாண்டில் இந்த சமூகம் குடிபெயர்ந்த பிறகு குஜராத்தி, அரபு, உருது, போர்த்துகீசியம், ஆங்கிலம் மற்றும் பார்சியன் ஆகியவற்றால் தாக்கம் பெற்றது. சௌராஷ்டிரா மொழியுடன் பல விஷயங்களில் வேறுபடுகிறது. மறுபுறம் சௌராஷ்டிரா அல்லது சௌராஷ்டிரர்கள் என்பது குஜராத்தில் தங்களுடைய சொந்த வீடுகளை கொண்ட ஒரு சமூகத்தை குறிக்கிறது மற்றும் தற்போது கிட்டத்தட்ட தமிழ்நாட்டின் அனைத்து முக்கிய நகரங்களிலும் குடியேறி அவர்களின் கலாச்சார தலைமையகமாக கருதப்படும் மதுரையில் அதிகமாக குவிந்துள்ளது. ஆனால் பெங்களூரிலும் குடியேறியுள்ளனர். கர்நாடகா மற்றும் ஆந்திராவின் திருப்பதியில் 20ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு சில குடும்பங்கள் மும்பை, புதுடில்லி மற்றும் அமெரிக்கா, இங்கிலாந்து, துபாய், சிங்கப்பூர் போன்ற வெளிநாடுகளில் குடியேறியுள்ளனர். இந்த பெயரின் தோற்றம் இந்த மக்களின் மூதாதையர்கள் குஜராத் மாநிலத்தில் உள்ள சௌராஷ்டிரா ராஜ்யத்தில் வசித்த காலத்தை சேர்ந்தது. தென்னிந்தியாவில் இந்த மக்கள் அறியப்படும் தமிழ் பெயர் பட்நூல்காரர், அதாவது பட்டு நூல் தொழிலாளர்கள் அல்லது நெசவாளர்கள். குஜராத்தியின் பேச்சு வழக்கு பட்டுநுலி அல்லது காத்ரி பேசுகிறார்கள். சௌராஷ்டிரா சமூகத்தை பற்றிய விவரங்கள் ஏ.ஜே. சாண்டர்ஸால் விவாதிக்கப்படுகின்றன. ஜப்பான் கோப்பை சேர்ந்த டாக்டர் உச்சிடியா நோரிகோ 1972 மதுரைக்கு வந்து தமிழ்நாட்டின் சிதம்பரத்தில் உள்ள அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் கீழ் மொழியியலில் முழு நிலை ஆய்வாளராக முதுகலை ஆராய்ச்சி செய்ய 2 ஆண்டுகள் தங்கியிருந்தார். ஓ.எஸ். சுப்பிரமணியன் உதவியுடன் டாக்டர் உச்சிடியா நோரிஹிகோ சௌராஷ்டிரா மொழியின் தோற்றம் மற்றும் வளர்ச்சியில் பணிபுரிகிறார். ஏ.ஜே. சாண்டர்ஸ் சௌராஷ்டிரர்களின் வாய்மொழி இலக்கியம் 1979, திருப்பதியில் சௌராஷ்டிரர்களின் மொழி 1983 என்ற அந்தந்த ஆண்டுகளில் கட்டுரைகள் வெளியிட்டனர். சௌராஷ்டிரா பால்கர் மற்றும் அழைக்கப்படுகிறது. சௌராஷ்டிரா சௌராஷ்டிரம் சௌரசேனி பிராந்தியத்திலிருந்து பெறப்பட்ட இந்தோ ஆரிய மொழி. எத்னோலாக் பேச்சாளர்களின் எண்ணிக்கையை 5,10,000 என குறிப்பிடுகிறது. இருப்பினும் உண்மையான எண்ணிக்கை இந்த எண்ணிக்கையை இரட்டிப்பாகவோ அல்லது அதற்கு அதிகமாகவோ இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. மொழியியல் ஆய்வில் சௌராஷ்டிராவுக்கு சமமானது சௌராஷ்டிரி என்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு குஜராத்தில் இருந்து தெற்கே குடியேறியதாக கருதப்படும் மதுரை பட்டு நெசவு சமூகத்தால் பேசப்படும் குஜராத்தியின் பட்டுநுலி மொழியின் மற்றொரு பெயராகும். அவர்களின் தாய்மொழியின் பெயருக்கான தற்போதைய விருப்பத்தின் அடிப்படையில் நாங்கள் சௌராஷ்டிரா என்ற பெயரை ஏற்றுக்கொண்டோம். ஆனால் சௌராஷ்டிரா அல்ல, திராவிட மொழி பகுதியில் பல தலைமுறைகளின் தொடர்பு காரணமாக பேச்சு திராவிட பண்புகளால் கடுமையாக பாதிக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. குஜராத்தியின் அந்த பேச்சு வழக்கு சௌராஷ்டிரா என்று அழைக்க விரும்பினோம் என்றும், இருப்பினும் சௌராஷ்டிராவை பொறுத்தவரை இந்த வகையில் தொழில்நுட்ப அம்சங்களில் சிறிது ஆர்வம் காட்டப்பட்டது. அதே சமயம் மராத்தியுடன் அதை இணைக்கும் விருப்பம் சில அறிஞர்களிடையே காணப்படுகிறது. எவ்வாறாக இருந்தாலும் இந்த வகையான மொழியின் சில அதிகாரப்பூர்வமான வேலைகள் செய்யப்பட வேண்டும் என்றும், அது நிலுவையில் இருந்தாலும் மொழியியல் ஆய்வின்படி அதை குஜராத்தியின் கீழ் வைத்திருக்க வேண்டும். இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பு 1961 தொகுதி 1 இந்தியா பகுதி 2 மொழி அட்டவணைகள் வெளியீடுகளின் மேலாளர் சிவில் லைன்ஸ் டெல்லி பக் என்பவர்கள் இது பற்றி முழுமையாக விளக்கம் அளித்துள்ளனர். கஜினி முகமது இந்து கோயில்களை ஆக்கிரமித்து கொள்ளையடித்த போது சோமநாதர் கோவில் வீழ்ச்சியில் அவர்கள் இடம்பெயர்ந்ததாக வாய்மொழி மரபு கூறுகிறது. அவர்கள் தேவகிரியில் சுமார் 2 நூற்றாண்டுகள் வாழ்ந்ததாகவும் பின்னர் மன்னர்களின் அழைப்பின் பேரில் விஜயநகர பேரரசுக்கு குடிபெயர்ந்ததாகவும் கூறப்படுகிறது. அவர்கள் மன்னர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரின் பயன்பாட்டிற்காக சிறந்த பட்டு ஆடைகளை தயாரித்து பட்டு வணிகத்தில் ஈடுபட்டனர் என்று கூறுகின்றனர். நாயக்க மன்னர்கள் மதுரையை ஆட்சி செய்ய தொடங்கிய போது மதுரை நாயக்க மன்னர்களால் அழைக்கப்பட்டு மதுரையில் உள்ள திருமலை நாயக்கர் அரண்மனையை சுற்றி தங்குமிடம் வழங்கப்பட்டது. அங்கு இப்போதும் பல சௌராஷ்டிர குடும்பங்கள் வாழ்கின்றன. வெவ்வேறு காலங்களில் பல்வேறு குழுக்களாக இடம்பெயர்ந்து தமிழ்நாட்டின் பல இடங்களில் குடியேறியிருக்கலாம், பின்னர் குடியேறியிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. ஹைதர் அலி தஞ்சாவூரில் இருந்து சில குடும்பங்களை கர்நாடகாவின் ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் குடியேற அழைத்தார். ஸ்ரீரங்கப்பட்டினத்தின் வீழ்ச்சிக்கு பிறகு அந்த மக்கள் இப்போது பெங்களூரில் உள்ளனர். இவ்வாறு படையெடுப்புகளாலும் வணிக நிமித்தமாக வந்த மக்கள் உலகம் முழுவதும் பரவி வாழ்கிறார்கள்.